வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப முக்கியமான புத்தகத்தை ஆழமா அலச போறோம்.
ஆமா, நீங்க பகிர்ந்துகிட்ட அந்த புத்தகம் To Love is to Know Me, the Bhagavad Gita for Daily Living.
இது வெறும் ஒரு ஆன்மீக நூல் மட்டும் இல்ல இல்லையா? ஆசிரியர் சொல்றாரு, இது ஒரு நடைமுறை கையேடுன்னு.
கரெக்ட், ஒரு பிராக்டிக்கல் கைடு. அதாவது தத்துவவாதிகள் சொல்ற அந்த நல்ல வாழ்க்கை இருக்கே, நிறைவான, ஆரோக்கியமான, அர்த்தமுள்ள வாழ்க்கை,
ஆமா, அதை எப்படி வாழ்றதுன்னு சொல்லி கொடுக்கிற ஒரு கையேடு.
இந்த புத்தகத்தோட மையக்கருத்து ரொம்ப ஆழமானது.
சொல்லுங்க.
அதாவது மனிதன் வெறும் உடல் மட்டும் இல்ல, அவனோட உள்ளார்ந்த இயல்பு தெய்வீகமானதுன்னு சொல்லுது. ஆனா நம்ம நவீன நாகரிகம் என்ன சொல்லுது?
நம்மள ஒரு வேதியியல் உயிரினமா பாக்குது.
ஆமா, மனிதன் வெறும் சில ரசாயனங்களோட கலவை, சுயநலத்தை தவிர அவனுக்கு வேற எந்த உயர்ந்த நோக்கமும் இல்லைன்னு ஒரு சித்திரத்தை உருவாக்குது. வரலாற்றிலேயே வேறு எந்த நாகரிகமும் மனிதனை இவ்வளவு தாழ்வா பார்த்ததில்ல.
அப்போ நம்மளோட சின்னிக்கு நோக்கம் இந்த புத்தகத்தோட முக்கிய செய்திகளை புரிஞ்சுக்கிட்டு அது உங்க அன்றாட வாழ்க்கைக்கு எப்படி பயன்படும் பாக்குறது தான். சரி, ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா.
புத்தகம் தொடக்கத்திலே ஒரு பெரிய கேள்வியே கேக்குது. நாம யாரு? நாம எல்லாரும் நம்மள இந்த உடம்பு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். என் உடம்பு செத்து போனா நானும் செத்து போயிடுவேன்னு சொல்றோம். இந்த நம்பிக்கை நம்ம வாழ்க்கையை எப்படி பாதிக்குது?
இது நம்ம சிந்திக்கிற விதத்தையே மாத்துது. ஆசிரியர் ஒரு அருமையான உதாரணம் சொல்றார். விஞ்ஞானிகள் மனிதனோட ஆளுமைய மூளையில தேடுறாங்க.
ஆமா, மூளை ஆராய்ச்சி.
அது எது மாதிரி இருக்குன்னா, மின்சாரம் எப்படி வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு பல்பை உடைச்சு பாக்குற மாதிரி இருக்கு.
ஓஹோ.
மூளைங்கிறது ஒரு கருவி, ஒரு ரிசீவர் மாதிரி. ஆனா அதுக்கு சக்தியை கொடுக்கிற ஆளுமைங்கிறது வேற ஒண்ணு. டிவியில இருக்கிற நிகழ்ச்சி தொகுப்பாளரை டிவி பெட்டிக்குள்ள தேடனா எப்படி இருக்கும்? அப்படிதான் இதுவும்.
நீங்க சொல்றது புரியுது. நம்ம உறவுகள் கூட இதனால பாதிக்கப்படுது இல்லையா? எங்க ரெண்டு பேருக்கும் கெமிஸ்ட்ரி நல்லா ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொல்றோம்.
ஆமா,
புத்தகம் இத காதல்னு சொல்லல, வெறும் உடல் ஈர்ப்புன்னு சொல்லுது.
சரியா சொன்னீங்க. காதல்ங்கிறது ஒரு உறவு. ஆனா பாலியல் ஈர்ப்புங்கிறது ஒரு உணர்ச்சி. உணர்ச்சிகள் வேகமா வரும், அதேதான்.
வேகமா போயிடும்.
ஒரு உறவு வெறும் உடல் ஈர்ப்பை மட்டும் நம்பி இருந்தா அந்த ஈர்ப்பு குறையும் போது உறவும் முடிஞ்சிடும். ஆனா காதல்ங்கிறது அதை விட ஆழமானது. அது ஒருவரோட உண்மையான இயல்பை புரிஞ்சுக்கிறது.
ஓகே. அப்போ நம்மள நாம வெறும் உடம்புன்னு நினைக்கிறதுனால தான் பொருள் வசதிகளை பெருக்கிறது தான் வளர்ச்சின்னு நம்புறோம், அப்படிதானே?
ஆமா ஆமா.
நம்ம கிட்ட எவ்ளோ பொருட்கள் இருக்கோ அவ்ளோ சந்தோஷமா இருப்போம்னு ஒரு கணக்கு போடுறோம்.
ஆனா அது உண்மையா? யோசிச்சு பாருங்க. அமெரிக்கா மாதிரி பொருள் வளம் கொழிக்கிற நாடுகளை எடுத்துக்கங்க. அங்க ஒரு சராசரி மனிதர்கிட்ட இருக்கிற வசதிகள் ஒரு காலத்துல வாழ்ந்த பேரரசர்கள் கூட கற்பனை பண்ணி பார்த்திருக்க முடியாது.
அது உண்மைதான்.
ஆனா அவங்க சந்தோஷமா இருக்காங்களா? மன அழுத்தம், பதட்டம், தற்கொலை விகிதங்கள் அங்கதான் அதிகமா இருக்கு.
நாம வெறும் உடம்பா இருந்திருந்தா இத்தனை பொருள் வசதிகளும் நம்மள ஏழாவது வானத்துல வச்சிருக்கணும். ஆனா நடக்கிறதே வேற.
ஆனா இந்த அதிருப்தி, இந்த ஒரு விதமான மனக்குறை ஒரு மாதிரி கஷ்டமா இல்லையா? வாழ்க்கையில எது செஞ்சாலும் ஒரு முழுமையான திருப்தி கிடைக்காத மாதிரி ஒரு உணர்வு.
இங்கதான் விஷயம் ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது. ஆன்மீக பார்வையில இந்த அதிருப்தி ஒரு எதிர்மறையான விஷயம் இல்ல.
அப்படியா?
ஆமா, அது ஒரு ரொம்ப நேர்மறையான அறிகுறி. இந்த வாழ்க்கை மட்டும் போதாது, இதை விட அர்த்தமுள்ள ஏதோ ஒண்ணு இருக்குன்னு நம்ம உள்மனசு நமக்கு சிக்னல் கொடுக்குது.
ஓ.
நாம முழுசா திருப்தி அடைஞ்சிட்டா அதுதான் ஆபத்து. அந்த தேடலே இல்லாம போயிடும். இந்த அதிருப்தி தான் நம்மள சரியான திசையில திருப்பி நம்ம ஆன்மீக பரிமாணத்தை மீட்டெடுக்க ஒரு வாய்ப்பு கொடுக்குது.
சரி, பொருள் வசதிகளால் நமக்கு முழுமையான மகிழ்ச்சி கிடைக்காதுன்னு புரியுது. இந்த அதிருப்தி ஒரு நல்ல அறிகுறி என்றும் புத்தகம் சொல்லுது. ஆனா இந்த உணர்விலிருந்து அடுத்த கட்டத்திற்கு எப்படி போறது? வெறுமனே அதிருப்தியுடன் இருக்கிறதுல பிரயோஜனம் இல்ல. நம்ம வாழ்க்கையை நாமே எப்படி வடிவமைக்கிறதுன்னு புரிஞ்சுக்க புத்தகம் கர்மா என்ற விதியை பத்தி பேசுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, கர்மான்னா உடனே நமக்கு பயம் வந்துரும். ஏதோ போன ஜென்மத்துல செஞ்ச பாவம்னு நினைப்போம். ஆனா கர்மாங்கிறது அமானுஷ்யமான ஒண்ணு இல்ல.
அது ஒரு விதி மாதிரி.
ஆமா, புவியீர்ப்பு விசை மாதிரி. ஒரு பொருளை மேல தூக்கி போட்டா அது கீழே வந்துதான் ஆகணும். அது மாதிரி ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு விளைவு உண்டு. ஒரு ஆப்பிள் விதையை நட்டா அதுல இருந்து வெறும் ஆப்பிள் பழம் மட்டும் வராது, முழு மரமே வரும் இல்லையா? அது மாதிரி தான்.
இத விளக்க கீதையில க்ஷேத்திரம் அல்லது வயல்னு ஒரு உருவகம் வருதுன்னு புத்தகம் சொல்லுது. நம்ம உடம்பும் மனசும் ஒரு விவசாயியோட வயல் மாதிரி.
மிகச்சரியான உருவகம். ஆனா முக்கியமான விஷயம் என்னன்னா, நாம அந்த வயல் கிடையாது.
நாம விவசாயி.
ஆமா, நாம அந்த விவசாயி. வயல்ல என்ன விளையுங்கிறது விவசாயியோட கையில தான் இருக்கு. நம்ம எண்ணங்கள் தான் விதைகள்.
ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
உதாரணத்துக்கு, நாம வெறுப்புங்கிற விதிய மனசுல விதைச்சு அதுக்கு தினமும் கோவத்தால தண்ணி ஊத்தி வளர்த்தா அதோட விளைச்சல் எப்படி இருக்கும்?
நல்லாவே இருக்காது.
வயிற்றுவலி, உயர் ரத்த அழுத்தம், மன அழுத்தம்னு உடல் நலக்குறைவு பழங்களா தான் இருக்கும்.
ஒரே நிமிஷம். அப்போ இந்த க்ஷேத்திரம்ங்கிறது நம்ம கட்டுப்பாட்டுல இல்லாத நம்ம உடம்பு, மனசு. ஆனா நாம தான் விவசாயினா அந்த வயல்ல என்ன நடக்குதுங்கிறதுக்கு நாம தான் முழு பொறுப்பு, அப்படிதானே?
நிச்சயமா.
இது வெறும் உடல் நலத்துக்கு மட்டுமல்ல, நம்ம மனநிலை, உறவுகள் எல்லாத்துக்குமே பொருந்துமா?
நிச்சயமா, எல்லாத்துக்கும் தான். அதே வயல்ல அதே விவசாயி பொறுமைங்கிற விதைய விதைக்கிறாருன்னு வைங்க. அன்பு, இரக்கம் போன்ற உரங்களை போடுறாரு. அப்ப அதோட அறுவடை எப்படி இருக்கும்?
ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல ஆரோக்கியம், அமைதியான மனநிலை,
சிறப்பான உறவுகள்னு இருக்கும். நாம பெரும்பாலும் வெளியில தெரியிற விளைச்சலை மட்டும்தான் பாக்குறோம். ஆனா அதுக்கு காரணமான விதைகள், அதாவது நம்ம எண்ணங்களை பத்தி யோசிக்கிறதே இல்ல.
இது பற்றி பேசும்போது எனக்கு வின்செஸ்டர் மர்ம மாளிகையோட கதை ஞாபகத்துக்கு வருது.
சொல்லுங்க.
சாரா வின்செஸ்டர்னு ஒரு பெண்மணி, அவங்க வீட்டு கட்டமான முடியற வரைக்கும் அவங்க சாக மாட்டாங்கன்னு ஒரு ஜோசியர் சொல்லிட்டாராம். அதனால அவங்க அந்த மாளிகைய 38 வருஷமா முடிவே இல்லாம கட்டிக்கிட்டே இருந்தாங்களாம்.
அதுல சில படிக்கட்டுகள் நேரா சுவர்ல போய் முட்டும். சில கதவுகளை திறந்தா கீழே விழுந்துடுவோம். அர்த்தமே இல்லாத ஒரு நிர்மாணம்.
அருமையான உதாரணம். அந்த பெண் தன்னை அந்த வீடாகவே நினைச்சுக்கிட்டாங்க. அந்த வீடு தான் தன்னோட அடையாளம்னு நம்பினாங்க. அந்த வீடு முடிஞ்சா தானும் முடிஞ்சிடுவான்னு பயந்தாங்க.
ஆமா.
இது புத்தகம் சொல்ற முக்கிய பிரச்சனையே காட்டுது. நாமும் நம்மள இந்த உடல்ங்கிற வீட்டுக்குள்ள பூட்டிக்கிறோம். இந்த உடல் அழிஞ்சா நாமும் அழிஞ்சிடுவோன்னு பயப்படுறோம். அந்த பெண்ணை போலவே நாமும் நம்ம வாழ்க்கையில அர்த்தமற்ற பல விஷயங்களை கட்டிக்கொண்டே இருக்கிறோம்.
இந்த கர்மா விதி தனிப்பட்ட நபர்களோட முடிஞ்சிடுதா, இல்ல இதுக்கு சமூக அளவிலான தாக்கமும் இருக்கா?
மிகப்பெரிய தாக்கம் இருக்கு. மிசோரியில இருந்த டைம்ஸ் பீச்சுங்கிற நகரத்தோட கதைய புத்தகம் சொல்லுது.
ஓ.
பல வருஷத்துக்கு முன்னாடி அங்க ஒரு ட்ரக் டிரைவர் ரோட்ல தூசி பறக்காம இருக்க டயாக்சினுங்கிற ஒரு கொடிய ரசாயனம் கலந்த எண்ணெயை தெளிச்சிருக்கார். அப்போ அது ஒரு சின்ன விஷயமா தெரிஞ்சது.
ஆனா அதோட விளைவு
பல வருடங்கள் கழிச்சு அந்த நகரம் முழுவதும் அந்த விஷம் பரவி அங்க பிறக்கிற குழந்தைங்களுக்கு பிறவி குறைபாடுகள், மக்களுக்கு புற்றுநோயின்னு பேரழிவை ஏற்படுத்தினது தெரிய வந்தது.
அட கடவுளே!
அரசாங்கம் அந்த நகரத்தையே காலி செஞ்சு மக்கள் வாழ்றதுக்கு தகுதியில்லாத இடம்னு அறிவிச்சாங்க. இது உண்மையிலே அதிர்ச்சியா இருக்கு. அந்த ட்ரக் டிரைவர் ஒரு சின்ன விஷயத்தை செய்தார், ஆனா அதோட விளைவு பல தலைமுறைகளை பாதிச்சது.
இது நம்மளோட அன்றாட செயல்களை பத்தி யோசிக்க வைக்குது. நம்ம பிளாஸ்டிக் பயன்படுத்துறது அல்லது கோபமா பேசுறது போன்ற சின்ன விஷயங்களுக்கு கூட நாம அறியாத நீண்ட கால விளைவுகள் இருக்கலாம்.
நிச்சயமா.
ஆமா, இது ரொம்ப சக்தி வாய்ந்த உதாரணம். இந்த விவசாயிங்கிற யோசனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா ஒரே மாதிரி சூழ்நிலையில ஏன் ஒவ்வொரு விவசாயியும் ஒவ்வொரு மாதிரி நடந்துக்கிறாங்க? ஒரு நெருக்கடி வரும்போது நான் ஏன் பதட்டப்படுறேன், ஆனா என் நண்பர் ரொம்ப அமைதியா அதை சமாளிக்கிறார். இதுக்கு கீதை ஏதாவது விளக்கம் கொடுக்குதா? இதுதான் அந்த மூன்று குணங்களா, நம்மளோட மன ஆபரேட்டிங் சிஸ்டம் மாதிரி?
சரியா சொன்னீங்க. கீதை எதை மூன்று குணங்கள்னு சொல்லுது. தமஸ், ரஜஸ் மற்றும் சத்வம். இது உணர்வு நிலையோட வெவ்வேறு மட்டங்கள்.
முதல்ல தமஸ் பத்தி சொல்லுங்க.
தமஸ்னா மந்த நிலை, அறியாமை, செயலற்ற தன்மை. அது உறைந்த சக்தி மாதிரி. ஆசிரியர் இத ஒரு காரோட நிரந்தரமா போட்ட ஹேண்ட் பிரேக்கோட ஒப்பிடுறார்.
ஹேண்ட் பிரேக் போட்ட காரா?
ஆமா. தமஸ் குணம் அதிகமா இருக்கிறவங்க எனக்கு அக்கறை இல்ல, என்ன நடந்தா என்ன அப்படின்னு இருப்பாங்க. எந்த முயற்சியும் எடுக்க மாட்டாங்க.
அடுத்தது ரஜஸ். இதுதான் நம்மள் பலர்கிட்ட அதிகமா இருக்குன்னு நினைக்கிறேன். தீவிரமான செயல்பாடு, பேரார்வம், சுயநலம், கட்டுக்கடங்காத நதி மாதிரி.
ஆமா, ரஜஸ் குணம் கொண்டவங்க கிட்ட சக்தி நிறைய இருக்கும். ஆனா அது சுயநல நோக்கங்களுக்காக சிதறடிக்கப்படும்.
புத்தகம் அவங்கள ஒரு குப்பை லாரியோட ஒப்பிடுது.
குப்பலாரியா?
ஆமா, அதுக்கு பின்னாடி அடிக்கடி நிறுத்தப்படும் எழுதியிருக்கோம் இல்லையா? அது மாதிரி இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரே நேரத்துல 10 வேலை செய்வாங்க. ஆனா எதுலயும் முழுமையான கவனம் இருக்காது. எப்பவும் ஒரு விதமான பரபரப்பு, பதட்டம் இருக்கும்.
அந்த அடிக்கடி நிறுத்தப்படும் குப்பலாரி உதாரணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. திங்கட்கிழமை காலையில என் மனநிலை அப்படித்தான் இருக்கும். 100 மின்னஞ்சல்கள், 5 மீட்டிங்கள், எல்லா இடங்களிலும் ஓடிக்கொண்டிருப்பது போல தோன்றும். ஆனா நாள் முடிவில் எதுவும் உருப்படியா செஞ்ச மாதிரி இருக்காது.
<laughs> நிறைய பேருக்கு அப்படிதான் இருக்கும்.
அப்போ இதுக்கு மேல இருக்கிற நிலைதான் சத்துவமா?
ஆமா, சத்வம்னா நல்லிணக்கம், தூய்மை, தன்னலமற்ற செயல். இது நீராவி இன்ஜின் மாதிரி ரஜஸ்ங்கிற கட்டுக்கடங்காத நதியோட சக்தியை ஒருமுகப்படுத்தி சரியான வழியில பயன்படுத்துறது.
அது எப்படி?
சத்வகுணம் கொண்டவர் வேலையில 100% கவனம் செலுத்துவார். அதே மாதிரி ஓய்வு நேரத்துல முழுமையா ஓய்வெடுப்பார். அவர் தன்னோட வேலையை ஆபீஸ்லயே விட்டுட்டு வருவார். மனசளவுலையும் சரி, உடல் அளவுலையும் சரி, அவர் எங்க இருக்காரோ அங்க முழுசா இருப்பார்.
இது கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா நம்ம அன்றாட வாழ்க்கையில, குறிப்பா வேலை அழுத்தத்துல, ரஜஸ் குணத்திலிருந்து சத்வ குணத்திற்கு மாறுவது எப்படி சாத்தியம்? உதாரணத்துக்கு ஒரு முக்கியமான டெட்லைனை முடிக்கணும்னா அந்த அவசரமும் பரபரப்பும் ரஜஸ் தானே நம்மள வேலை செய்ய வைக்குது. அது எப்படி சத்துவமா மாத்துறது?
ரொம்ப முக்கியமான கேள்வி. ரஜசக்தியை அழிக்க வேண்டியதில்லை, அதை மாற்றி அமைக்கணும். ஒரு டெட்லைன் வரும்போது பதட்டப்படுறதுக்கு பதிலா அந்த சக்தியை ஒருமுகப்படுத்தலாம்.
எப்படி?
இந்த வேலையை என்னால முடிஞ்ச அளவுக்கு சிறப்பா செய்ய போறேன்னு ஒரு நோக்கத்தோட செயல்படலாம். அவசரத்துல செய்யாம கவனத்தோட செய்யலாம். வேலையை முடிச்ச பிறகு அதை பத்தியே யோசிக்காம அடுத்த விஷயத்துக்கு போகலாம். ரஜஸ்ங்கிறது சிதறிய சக்தி, சத்வங்கிறது ஒருமுகப்படுத்தப்பட்ட சக்தி. அவ்வளவுதான் வித்தியாசம்.
அப்படியானால் நம்மளோட நோக்கம் ஒரு நல்ல சத்வகுணம் கொண்டவரா மாறறது மட்டும்தானா?
அது ஒரு முக்கியமான படி. ஆனா அதுவே இறுதியான இலக்கு இல்ல. பரிணாம வளர்ச்சியோட நோக்கம் தமஸ்ல இருந்து ரஜசுக்கும் ரஜஸ்ல இருந்து சத்துவத்துக்கும் போறது. ஆனா உண்மையான விடுதலைங்கிறது இந்த மூன்று குணங்களையும் கடந்து போறது.
குணங்களை கடந்து போறதா?
ஆமா, இந்த குணங்கள் மனசோட கண்ணாடிகள் மாதிரி. நாம இந்த கண்ணாடிகளை போட்டிருக்கிற வரைக்கும் எல்லாமே தனித்தனியா துண்டு துண்டா தான் தெரியும். உண்மையான நோக்கம் அந்த கண்ணாடிகளை கழட்டிட்டு வாழ்க்கைய அது இருக்கிறபடியே பிரிக்க முடியாத ஒரு முழுமையா பாக்குறது தான். அது தியானத்தின் மூலமா சாத்தியமாகும்.
சரி, இதெல்லாம் தத்துவ ரீதியா கேட்க நல்லா இருக்கு. ஆனா இது நடைமுறைக்கு கொண்டு வரது எப்படி? இந்த புத்தகங்கள் ஒரு நடைமுறை கையேடுன்னு ஆரம்பத்துல பார்த்தோம். இதுக்கு ஏதாவது கான்கிரீட்டான வழிகாட்டுதல்கள் இருக்கா?
நிச்சயமா இருக்கு. ஆசிரியர் ஒரு 8 அம்ச திட்டத்தை குறிப்பிடுறாரு. அதுல சில முக்கியமான விஷயங்களை பார்க்கலாம். முதல் மற்றும் முக்கியமானது தினமும் தியானம் செய்வது.
தியானம்.
ஆமா, ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி அமைதியா உட்கார்ந்து மனதை ஒருமுகப்படுத்துறது. உதாரணமா புனித பிரான்சிஸின் ஜெபம் மாதிரி ஒரு பகுதியை மனனம் செஞ்சு அதோட அர்த்தத்தை ஆழமா தியானிக்கலாம்.
தியானம் செய்ய முயற்சி பண்ணும்போது மனசு அலைபாயுதே, அதுக்கு என்ன பண்றது?
அது இயல்புதான். மனசோட வேலை அதுதான். அதுக்கு தான் அடுத்த கருவி உதவுது, மந்திரத்தை மீண்டும் மீண்டும் சொல்றது.
மந்திரம் சொல்றதா?
ஆமா, உதாரணமா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா மாதிரி ஒரு மந்திரத்தை எடுத்துக்கலாம். நடக்கும்போது, காத்திருக்கும்போது, பாத்திரம் கழுவும் போதுன்னு எப்போ வாய்ப்பு கிடைச்சாலும் மனசுக்குள்ள சொல்லலாம். கோபம், பயம், கவலை மாதிரி உணர்வுகள் வரும்போது அந்த கிளர்ச்சி அடங்குற வரைக்கும் மந்திரத்தை சொன்னா கவனம் திசை மாறி மனம் நிலைபெறும். இது ஒரு மனநல கருவி மாதிரி.
இது தவிர மன உறுதியை வலுப்படுத்த ஏதாவது வழிகள் இருக்கா?
இருக்கு. மன உறுதியை வலுப்படுத்த உணவு கட்டுப்பாடுகள் மாதிரி சின்ன விஷயங்கள்ல இருந்து தொடங்கலாம்னு ஆசிரியர் சொல்றார்.
உணவு கட்டுப்பாடா?
ஆமா, இது ஒரு பயிற்சி மாதிரி. உதாரணத்துக்கு ரெண்டு வேளை சாப்பாட்டுக்கு நடுவுல எதுவும் சாப்பிடாம இருக்கிறது, இல்ல உடம்புக்கு நல்லதில்லாத ஒரு உணவை தவிர்க்கிறதுன்னு சின்னதா ஆரம்பிக்கலாம். இதுல நோக்கம் உடம்ப வருத்திக்கிறது இல்ல, நம்ம ஆசைகளை நம்ம கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரதுதான்.
ஓ.
இப்படி நம்ம மன உறுதியை பயிற்றுவிக்கும் போது பெரிய சவால்களை சந்திக்கிற சக்தி நமக்கு கிடைக்கும்.
ஆனா நம்ம ஆசைகளை கட்டுப்படுத்துறது ஒரு விதமான அடக்குமுறை மாதிரி ஆகிடாதா? அது மனநலத்துக்கு நல்லதா?
நல்ல கேள்வி. இது அடக்குமுறை இல்ல, இது உருமாற்றம். நம்ம கிட்ட இருக்கிற சக்திய, பேரார்வங்களை அழிக்கிறதுக்கு பதிலா அதை மடைமாற்றி எல்லோரோட நன்மைக்காகவும் பயன்படுத்துறது. இதுதான் பற்றின்மைங்கிற கருத்தோட இணைக்கப்படுது.
பற்றின்மை.
ஆமா, பொருட்களின் மேல இருக்கிற சுயநல பற்று மட்டுமல்ல, மனிதர்கள் மேல இருக்கிற உடைமை உணர்வு கூட அன்பை தடுக்குதுன்னு புத்தகம் சொல்லுது.
பற்றின்மைனா அன்பு இல்லாம இருக்கிறதுன்னு அர்த்தமா?
இல்லவே இல்ல, அதுக்கு நேர்மாறானது. சுயநலமான பற்று தான் அன்பை கொல்லுது. நீ எனக்கு சொந்தம்னு நினைக்கும்போது அங்க அன்பு இருக்காது.
புரியுது.
ஆனா தன்னலமற்ற பற்று தான் உண்மையான அன்பு. ஒருத்தரை அவங்க இருக்கிற மாதிரியே ஏத்துக்கிட்டு அவங்க வளர்ச்சிக்கு உதவுறது, அவங்கள நம்மளோட சுயநலத்துக்காக பயன்படுத்தாம இருக்கிறது.
அப்போ இந்த எல்லா பயிற்சிகளோட இறுதியான நோக்கம் தன்னலமற்ற செயலை செய்யறதுதான் சொல்லலாமா?
ஆமா.
அதாவது செயல்களோட பலன்களை எதிர்பார்க்காம கடமையை செய்யறது. இதுதான் கீதையோட மையச் செய்தின்னு சொல்வாங்க.
மிகச்சரியா சொன்னீங்க. நான் இதை செஞ்சா எனக்கு என்ன கிடைக்குங்கிற கேள்வியை கேட்காம, இந்த சூழ்நிலையில என்னோட கடமை என்ன, எப்படி நான் மத்தவங்களுக்கு உதவியா இருக்க முடியும்னு கேட்டு செயல்படும் போது நாம கர்மாவோட கட்டுகளிலிருந்து விடுபடுறோம். அதுதான் உண்மையான சுதந்திரம்.
ரொம்ப ஆழமான விஷயங்களை நாம இன்னைக்கு பார்த்திருக்கோம்.
சுருக்கமா சொல்லணும்னா, இந்த புத்தகம் நம்மள ஒரு புதிய கண்ணோட்டத்துல பார்க்க சொல்லுது. நாம வெறும் உடல்கள் இல்ல, நாம தெய்வீக ஆத்மாக்கள். கர்மா, மூன்று குணங்கள் போன்ற கருத்துக்களை புரிஞ்சுக்கிறது மூலமா நாம எண்ணங்களையும் செயல்களையும் மாற்றி அர்த்தமுள்ள நிறைவான வாழ்க்கையை உருவாக்க முடியும். இது வெறும் தத்துவம் இல்ல, இது ஒரு நடைமுறை வழிகாட்டி.
நீங்க சிந்திச்சு பார்க்கறதுக்காக ஒரு இறுதி எண்ணம். இந்த புத்தகத்துல வர்ற ஒரு கதை. விபாஷித்ங்கிற மன்னர் இறந்த பிறகு நரகத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாராம்.
ஓ, நரகத்தையா?
ஆமா. அவர் அங்க போனதும் அங்கிருந்து எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறத பார்த்தார். அவருக்கு ஒரே ஆச்சரியம். கோலம் வந்த தேவதை கிட்ட கேட்டாராம். அதுக்கு அந்த தேவதை, இது நரகம்தான், ஆனா உங்களுடைய வருகை இவங்கள சந்தோஷப்படுத்திருச்சு அப்படின்னு சொன்னாராம்.
அப்படியா?
அது கேட்ட மன்னர், அப்படியானால் இதுவே என் ஸ்வர்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே தங்கிட்டாராம். நம்ம இருப்பு மத்தவங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும்போது நாம இருக்கிற இடமே சொர்க்கமா மாறக்கூடும். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?